அன்பே சிவம். மலேசியாவாழ் ஆன்மநேய மெய் உயிர்களே, நேற்றைய தினம் அடியேனிடம் உபதேசம் பெற்ற சீடர் என்னிடம், நீங்கள் சிலை வழிபாட்டை வலியுறுத்தியதில்லையே, தனக்குள் இருக்கும் இறைவனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதைத்தானே சொல்லித் தருகிறீர்கள், பின் ஏன் பிரம்மாண்டமான முறையில் வாழையம்மனுக்கு சிலை எழுப்புகிறீர்கள் அப்படி என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அடியேன் கடந்த 60 வருட காலங்களாக ஆன்மீகத்தில் வாழ்ந்து வருகிறேன். என் வாழ்க்கை என்பது வெட்டவெளியே. எந்த நல்லது கெட்டதையும் நான் மறைத்து வெளிக்காட்டியதில்லை. ஆனால் ஆன்மீகத்திலும் சித்தர்கள் பாதையிலேயும் நான் தொடர்ந்து நடந்து வந்திருக்கின்றேன். சித்தர்களின் துணை எனக்கு கிடைத்து இருக்கிறது. எத்தனையோ சித்தர்கள் என் அன்புக்கு இணங்கி என்னோடு சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். மனோன்மணி சித்தர் பீடம் என்பது உலகத்தில் இருக்கும் ஆன்மீக யோக ஞானிகளுக்கு உரிமையான இடம். யோக ஞானம் எங்கே கிடைக்கும் என்று தேடுகின்ற உயிர்களுக்கு அகத்தியன் மலையிலே அவன் தவம் செய்த இடத்திலே அன்னை எனக்கு ஆசிரமம் அமைத்து கொடுத்திருக்கிறாள். அந்த ஆசிரமத்தில் அம்பாளுக்காக அவள் சொன்ன கட்டளைப்படி இங்கே திருக்கோயில் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். இதில் முதலாவதாக அம்மனின் சிலையை தத்துவ ரீதியாக அமைத்து இங்கே அதற்கான வேலை நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இடையில் தொய்வு ஏற்பட்டு வேலை நின்று போன பிறகு மலேசியாவிலிருந்து சதாசிவம், ரமேஷ், நந்தா என் பெண் உமா, முருகன், இதுபோல வாலை வாசி மையத்தை அமைத்து ஆன்மீகத்தை பரப்பிக் கொண்டிருக்கும் அன்பர்கள் அடியேனை தேடி இங்கு வந்தார்கள். அவர்களிடம் இந்த திருப்பணியை நடத்தி தாருங்கள் என கேட்டுக்கொண்டேன். அதனை ஏற்று இன்று வரையில் அந்த பணியை தொய்வு இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் தான் இங்கே அம்மன் சிலை எழும்பிக் கொண்டிருக்கின்றது. பிரம்மாண்டமாக இறைவன் பிரம்மாண்டமானவன், உடலையே ஆகாயமாக கொண்டவன், சந்திர சூரியர்களை கண்களாக கொண்டவன். அவனை எவரும் முழுதாக எளிதாக பார்க்க முடியாது. அவனை தனக்குள் கண்டு அவன் திருவடியை பற்றி அவன் அருள் பெற்று இரவா நிலை அடைந்து சித்தராகுங்கள் என்பதையே சித்தர் வழி நமக்கு சொல்கின்றது. அதற்காக உலக பொதுவுக்காக இங்கே அடியேனும் கோயில் எழுப்பிக் கொண்டிருக்கின்றேன். அதனை ஏன் இந்த கோயில் கட்டுகிறோம் என்றால், இங்கே இந்த அம்மன் சிலையே 96 தத்துவங்களை உணர்த்தும் வகையில் 96 அடியில் உருவாகி வருகிறது. பஞ்சபூதங்களை உணர்த்தும் வகையில் 5 முகங்களை கொண்ட அம்மன் சிலை உருவாகி வருகிறது. இங்கே வருபவர்கள் தவத்தையும் யோகத்தையும் நிலையாக செய்ய வேண்டும் என்பதற்கே இங்கே கோயில் கட்டுகின்றோம். இது எவ்வளவோ ஆன்மீக உள்ளங்கள் தாங்கள் குடும்ப அல்லல்களில் இருந்து தனித்து வந்து சாதனைகள் செய்ய இடங்களை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த மாதிரி தேடிக்கொண்டிருக்கும் ஆன்மீக உயிர்களுக்கு இங்கே வந்தால் நம் எண்ணம் போல் சாதனை செய்து வெற்றி பெறலாம் என்ற உறுதி உடைய சாதகர்கள் இங்கே வந்து அந்த யோக சாதனை செய்வதற்கு ஒரு இடமாகத்தான் இதனை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது அன்னையின் கட்டளைப்படி எழுகின்ற அன்பு திருக்கோயில். எளியோர்களும் பாமரர்களும் பக்தியை கொண்டுத்தான் இந்த ஆன்மீக பாதைக்கே வர முடியும். அடியேனும் அதுபோல் பக்தியில் இருந்தே அந்த பக்தியின் வழியே ஒவ்வொரு நிலையையும் கடந்து சித்தர்கள் சொன்ன உண்மை ஞானத்தை அடைந்து அவர்களின் வாசியோகத்தில் அடியேன் பயின்று வருகின்றேன். இறைவன் பிரம்மாண்டமானவன். ஆதலால் இத்திருக்கோயிலும் பிரம்மாண்டமாக எழும்பிக் கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் எந்த திட்டத்தையும் தீட்டி செய்வதில்லை. அன்னையே இங்கிருந்து அவள் திருப்பணிகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றாள். ஆதலால் என்றும் நிலையாக உலகத்தில் இருப்பது அன்பும் ஞானமும் தான். அதனை உணர்த்துவதற்குத்தான் இங்கே Podhigaimalai யில் உலக பொதுவாக இந்த சித்தர் கோட்டத்தை அமைத்து வருகின்றோம். அது நடப்பதும் நடக்காததும் இறைவியின் செயல். ஆனால் தொடங்கியதிலிருந்து இன்று வரை அந்த திருப்பணி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அடியேன் பெரிய கோடீஸ்வரன் இல்லை, எல்லாம் வல்ல சித்து உள்ளவன் இல்லை, இறைவன் மீது பக்தி உள்ளவன். சித்தர்களின் துணையாலும் அவர்களின் அருளாலும் இந்த ஆன்மீக வழியை உலக உள்ள நல்ல உயிர்களுக்கு போதித்து அந்த உயிர்கள் செய்யும் தர்மத்தால் இந்த ஆலயத்தை இங்கே எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். நானே இல்லாது போனாலும் உங்களைப் போன்ற அன்பு சீடர்கள் நான் எடுத்த லட்சியத்தை நிறைவேற்றி காட்டுவார்கள். திருப்பணிகளை முடித்தோரும் செத்தும் சாகாத பேர்களில் ஒருவர் என்று திருப்பணிகளை முடித்தோர்கள் தேவர்களில் ஒருவராய் ஆவர் என்று கொங்கணவர் தன் பாடலில் சொல்கின்றார். ஆதலால் சித்தர்களிட ஒரே கொள்கை அன்பு. அந்த அன்பை எந்த விதமாகவும் இறைவனிடம் செலுத்துங்கள். கோயில் என்பதே அன்பை நிலைநிறுத்துவதற்காக அமைக்கப்படுவதுதான். எல்லாம் அழிந்து போனாலும் கோயில் என்றைக்கும் நிரந்தரமாக நிற்கும். எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னே கட்டிய தஞ்சை பெரிய கோயில் எவ்வளவோ புயல், வெள்ளம், பூகம்பம் இந்த மாதிரி அத்தனை இயற்கை சீற்றங்களில் இருந்தும் அசையாமல் இன்று வரை நிலையாக நின்று கொண்டிருக்கின்றது. அதுபோல் நிலையாக மெய்ஞானம் இங்கே நிற்க வேண்டும் என்பதற்கே இங்கே திருக்கோயிலை கட்டிக்கொண்டிருக்கின்றேன். இது மலேசியாவில் இருக்கும் வாழை வாசி மைய அன்பர்களுக்கும் சிங்கப்பூரில் இருக்கும் இளமாறன் இமயவரம்பன் போன்ற என் பிள்ளைகளுக்கும் நன்றாகவே தெரியும். உங்களுக்கும் இது தெரிந்திருக்கும் என்று நம்பினேன். இது அங்கு உள்ள அத்தனை பேர்களிடமும் இதனை சொல்லித்தான் இந்த திருப்பணியை இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். இது சித்தர்கள் கோயில், சித்தர்கள் கோட்டம். இது அன்பால் உருவாகும் அன்பு திருக்கோயில். ஆதலால் எந்த விதமான தவறான நோக்கத்திற்கு நாங்கள் கோயில் திருப்பணி செய்யவில்லை. அன்பை வளர்க்கவும் யோக ஞானத்தை நிலைநிறுத்தவும் தான் இங்கே ஆசிரமத்தையும் நடத்தி திருக்கோயில் திருப்பணியையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.